உள்ளம் என்னும் ஆலயத்தை தூய்மைப்படுத்த முடியாது என்று சொல்வோம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 32ஆம் வாரத்திலே லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாட திரு அவையானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த இறைவார்த்தை வழிபாடு முழுவதுமே ஆலயத்தை மையப்படுத்தியதாக இருக்கிறது. நம்முடைய உடலும் உள்ளமும் இறைவன் வாழும் ஆலயமாக இருக்கிறது. எனவே அவ்வாறு இறைவன் வாழும் ஆலயத்தை தூய்மையாக வைத்திருக்க பாவம் செய்ய மாட்டேன் என்று முடிவெடுக்க இன்றைய இறைவார்த்தை வழிபாடானது நமக்கு தெளிவாக அழைப்பு விடுக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஒரு டேங்க் முழுவதுமே அழுக்கு நீர் நிறைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது அந்த தண்ணீர் வெளியிலே போவதற்கு எந்தவித வழியும் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அந்த தண்ணீரிலே நல்ல தண்ணீரை ஊற்றுகின்ற பொழுது அது எப்படி மாறுகிறது என்று சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அழுக்கு நீர் மறைந்து அது நல்ல தண்ணீராக மாற்றம் எடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகளை முற்றிலுமாக மாற்ற முடியாது. ஆனால் நாம் நம்முடைய நல்ல சிந்தனைகளால் நாம் என்ன செய்ய முடியும்? நமக்குள்ளே அன்றாடம் நம்மை பாவத்திற்கு தூண்டக்கூடிய அந்த சிந்தனைகளை, தீய எண்ணங்களை நம்மிடமிருந்து மாற்ற, நான் இனி இப்படிப்பட்ட பாவத்தை செய்ய மாட்டேன் என்று நாம் முழுமையான ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். இன்றைய மூன்று வாசங்களையும் நாம் சற்று அலசி பார்க்கின்ற பொழுது அது நம்மை எப்படி தூய்மையான வாழ்வு வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. இன்றைய முதல் வாசகத்திலே ஆலயத்திலிருந்து பாயும் நீர் எல்லா உயிருக்கும் புதிய வாழ்வை தரக்கூடியதாக இருக்கிறது. அதே போலத்தான் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வு நமக்கு புதிய வாழ்வை, புது வாழ்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மனிதனுடைய ஆலயம், அதில் கடவுளுடைய ஆவி நிறைந்திருக்கின்ற பொழுது நாம் பாவத்தை விட்டுவிட்டு நல்ல சிந்தனையை நோக்கி செயல்படுவோம். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே 1 கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட அந்த முதல் திருமுகத்திலே நம் உடலும் இதயமும் ஆலயமாகும், அதற்கு அடித்தளம் இயேசு கிறிஸ்துவே.
தூய ஆவி நம் உள்ளத்தில் இருக்கும் பொழுது நாம் தூய்மையானவர்களாக பாவங்களின்றி வாழ்வது எளிதான ஒன்றாக இருக்கிறது. இன்றைய யோவான் நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆலயத்தை சுத்தம் செய்ததைப் போலவே நம்முடைய உள்ளம் என்னும் ஆலயத்தை கரைபடாமல் சுத்தம் செய்ய வேண்டியது முக்கியம் என்பதை அவர் எடுத்துரைக்கிறார். எனவே இன்றைய இறைவார்த்தை வழிபாடு முழுவதும் நமக்கு விடுக்கக்கூடிய அழைப்பு, நம்முடைய உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். அதற்கு நாம் நோ என்று சொல்ல வேண்டும். எப்படி நாம் நோ என்று சொல்ல வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு முறை அகஸ்தினார் அவருடைய கிராமத்தை நோக்கி பயணிக்கின்ற பொழுது அங்கே அவர் அவருடைய முதல் பாகத்தை பார்க்கின்ற பொழுது அவருடைய மனமாற்றத்திற்கு முன்பு அவர் நிறைய தவறுகள் செய்தவராக இருந்தார். அவ்வாறு தவறுகள் செய்த பொழுது அவர் நிறைய பேருடன் தவறான உடலுறவிலே இருந்தார். அதே பட்டணத்தை நோக்கி மீண்டும் பயணிக்கின்ற பொழுது அங்கே இருந்த ஒரு சில கஸ்டமர்ஸ், நாங்கள் இப்பொழுது ஃப்ரீயாக தான் இருக்கிறோம், நீங்கள் எங்கள் கூட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் என்று கூப்பிடுகின்ற பொழுது அவர் கூறிய வார்த்தை, முன்பு இருந்த அகஸ்தினார் இறந்து விட்டார், இப்பொழுது இருக்கக்கூடிய அகஸ்தினார் கிறிஸ்துவிலே உயிர் பெற்றிருக்கக்கூடிய புதிய அகஸ்தினார் என்று சொல்லி அவர் பாவத்திற்கு பாவம் செய்ய முடியாது என்று நோ என்று சொன்னார். அதனால் அவர் இன்று திரு அவையிலே ஒரு மிகப்பெரிய புனிதராக விளங்குகின்றார். அதே போலத்தான் ஊதாரி மைந்தன் கதையிலே நாம் பார்க்கின்ற பொழுது கூட அவர் தந்தையிடமிருந்து எல்லா செல்வத்தையும் திரட்டி எந்த அளவிற்கு பாவ வாழ்க்கை வாழ முடியுமோ அந்த அளவிற்கு அவர் பாவ வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் இறைவன் வாழக்கூடிய அந்த உடலையும் உள்ளத்தையும் கரைப்படுத்தியவராக இருந்தார். ஆனால் பன்றிக்கு கூட கொடுக்கக்கூடிய அந்த உணவு கிடைக்கவில்லையே என்கின்ற அந்த தருணத்தில்தான் தான் செய்த பாவத்தை உணர்ந்து, இனியும் இந்த பாவத்தில் நான் இருக்க மாட்டேன், என்னால் இந்த பாவத்தை செய்ய முடியாது என்று சொல்லி அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து தந்தையை நோக்கி, தந்தையினுடைய இல்லத்தை நோக்கி திரும்புகின்றார். அவர் நினைத்ததை விட அளவுக்கு அதிகமான அருளையும் ஆசீரையும் பெற்றுக்கொண்டவராக மாறுகின்றார். அதே போலத்தான் விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், யோசேப்பு பழைய ஏற்பாட்டில் வரக்கூடிய அந்த யோசேப்புடன் தவறான உடல் உறவிலே கொள்ள வேண்டும், தன்னுடைய இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று பத்சேபாவினுடைய மனைவி முடிவெடுக்கிறாள். ஆனால் ஒரு முறை அவர் அரண்மனையில் இருக்கின்ற பொழுது யோசேப்பை அடைய முயற்சி செய்கின்ற பொழுது அந்த இடத்திலே அவர் முடியாது என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து ஓடிவிடுகிறார். இவ்வாறு அவர் தன்னுடைய உள்ளம் உடல் என்னும் ஆலயத்தை கறைப்படுத்த விடாமல் பாதுகாத்தார். இதே நிலையைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய உடல் உள்ளம் என்னும் ஆலயத்தை கறைப்படுத்த விடாமல் பாதுகாக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எப்படி அந்த ஆலயம் முழுவதும் ஆடு மாடுகள் விற்கக்கூடிய இடமாக, வணிக தளமாக மாறியிருந்ததை பார்த்த பொழுது ஆண்டவர் கோபப்படுவதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய உள்ளம் உடல் பாவத்தினாலும் தீமையினாலும் அநீதியினாலும் நிறைந்திருக்கின்ற பொழுது இயேசு கண்ணீர் விடக்கூடியவராக, கோபப்படக்கூடியவராக இருக்கிறார். எனவே நாம் பாவத்தை நோக்கி பயணிக்க நம்முடைய கால்கள் விரைகின்ற பொழுது, இதை என்னால் செய்ய முடியாது என்று நாம் சொல்கின்ற பொழுது அந்த பாவத்திலிருந்து முழுமையான விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த லூத்தரன் ஆலய நேர்ந்தளிப்பு விழாவிலே நாம் சிறப்பாக பாவத்தை விட்டு விடுவதற்கு நம்முடைய குடும்பங்களிலே ஒருவேளை கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், நம்மை சார்ந்திருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரர்கள், அண்டைக்காரர்கள், உறவினர்கள், ஃபேஸ்புக்கு மூலமாக வந்த நண்பர்கள், வாட்ஸ்அப்பின் மூலமாக வந்த நண்பர்கள், ட்விட்டர் மூலமாக வந்த நண்பர்கள் மூலமாக நம்மை பாவத்தை தூண்டுவதற்கு பல மனிதர்கள் நமக்கு பின்னாடி இருப்பார்கள். ஆனால் அவர்கள் நம்மை பாவம் செய்ய தூண்டுகின்ற அந்த தருணத்திலே முடியாது என்று சொல்லி நாம் பதில் கொடுக்கின்ற பொழுது கண்டிப்பாக எல்லா விதமான தீமைகளையும் பாவத்தையும் வெற்றி கொண்டு நம்முடைய உடலிலும் உள்ளத்திலும் இறைவன் வாழக்கூடிய அந்த ஆலயத்தை பாதுகாக்க முடியும். அவ்வாறு பாதுகாக்கின்ற பொழுது நாமும் ஆண்டவர் இயேசுவை போல உண்மையான நிலை வாழ்வை பற்றி கொள்ள முடியும் என்பது இந்த நாளிலே இறைவன் நமக்கு எடுத்துரைக்கக்கூடியவராக இருக்கிறார். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.